दा हूं i'ma go

பதியாடவனே வருட கிடையா கடையாடவனே குட கிடையா பொழிவானவனே உடல கிடையா பொறுவைத்தவரே நாய் திருநாமில் துதியும் நவிலாதவரை நாடாதவளே மாணிக்கவுளி பதினே வருவாய் மாதா ஜயமோ கலிதாம்ப

चरण चरण माता वो मलिका बिगले माता जो मलिका माता महाराजय वो मलिका बिगज मलिका जिगे माजयों मलिका गये जग भी पराशक्ति की जग ईश्वराद शरीर सुमदे

पश्चात भीषण द्रव्येना नम कामेश्वरी इच्छा काम बल प्रते सर्व सत्व वसंकरी हुम हुम द्राम द्रीम क्लीम श्लूम सह सौ सौ सौभाग्य कामेश्वर दे नमस्वा इति होता

대타마저도사하, 비슈하 ये यम दे सिया जो यो घोष नाम सरव देवा राम सर आराध नारुणाम स्वाहा सर्वमसिदा सस्वे सदा स्त्री चैवतारुणिहि अधुरतम भोगोदन सर्वलोक भंग्रम स्वाहा श्री राम सर वने या निषाद भज भज जन प्रदीदा कृतविनि स्वाहा ताते शास्त्रानी देवी धरज छेदज विस्वाहा सिमे धरुश दैत्येंद्र सता शक्ति मकादते देव चक्रण

సహజరాజ సహస పునరే స్వాహం చక్ర దుఃఖముధ ముడివిష్కం స్వాహిం ప్రాప్య ముష్టి ముద్యం నివేగి

வீட்டிலே இருக்கக்கூடிய தீர்கலி பாக்கியத்தை அபவிருத்தி செல்லக்கூடியவள் வீட்டிலே இருக்கக்கூடிய தௌர்மனசியம் துர்லபம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பரம்பரையை அபிவிருத்தி செல்லக்கூடியவன்யகாபேஸ்வரி இந்த அம்பாளுடைய அனுகிரகத்தினால் கணவன் மனைவியானவள் ஒற்றுமையோடு எல்லாவிதமான பரிபூர்ணத்துவத்தை அடைய வேண்டும் ஒரு கணவன் மனைவினா சாஸ்திரத்திலே இதெல்லாம் செய்ய வேண்டும் இந்தந்த காலங்கள்ல இவ ஒற்றுமையாக இருக்க வேண்டும் ஒற்றுமையோடு கூட சந்தோஷங்கள் வரணும் சந்தோஷம் வந்ததுக்கு அப்புறம் நிம்மதி வரணும் நிம்மதி வந்ததுக்கு அப்புறம் பூர்ணத்துவம் வரணும் இல்லையா சந்தோஷம் நிம்மதி அதுக்கப்புறம் பூர்ணத்துவம் இந்த காலங்கள்லாம் ஒவ்வொரு பருவங்கள் இல்லையா பருவம் எவன பருவம் விருத்த பருவம்னு பேர் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டியவர்களுக்கு குழந்தை விரதத்தில் கிடைக்கணும் எவ்வன வயசுல கிடக்க வேண்டியது எவ்வளவு வயசுல கிடைக்கணும் விருத்த வயசுல கிடைக்க வேண்டியது விருத்த வயசுல கிடைக்கணும் அந்தந்த காலங்களிலே உள்ள கால நியமத்துக்கு ஏற்ப எல்லாருக்கும் எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேணும்னு அம்பாளை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த அம்பாளை இப்ப மகா விசேட மஞ்சள் புனவையினால் விஷேட திரவியங்களை கொண்டு மகாபுரியான நிலப்பெரிய मङ्गलसौन्दर्यमालाकरी